ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
குறைகள் களைய இதுவே தருணம்.
நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம தரிசனம் செய்கிற ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில்னு பார்த்தோன்னா அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயில்.
குறைகள் களைய இதுவே தருணம்.
இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோவில். ஏன்னா இந்த திருக்கோயில் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கும் முற்பட்ட ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் வேண்டிக்கிறவங்களுக்கு எல்லா வேண்டுதல்களுமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில்ன்றது இங்கே வாழ்கிற பக்தர்கள் வருகிற கோயிலில் சொல்லுகிற வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிற பக்தர்களுடைய குரல்.
குணாநிதியே குரு குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம்.
இந்த திருக்கோயிலில் இங்கே தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
உபயதாரர்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் வந்து உதவிகள் செய்யலாம். அன்னதானம் தேவைப்படுறவங்க அன்னதானம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க, மேலும் உபயங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க திருக்கோயிலில் வந்து இந்த நிகழ்ச்சியில் சங்கடஹர சதுர்த்தியில் கலந்து கொள்ளலாம்.
உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய்.
அதே மாதிரி சனிக்கிழமைகளில் கிருஷ்ணருக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது.
உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய்.
அதனால் கிருஷ்ணருக்கும் சனிக்கிழமை பூஜைகள், அபிஷேகம், அலங்காரத்தில் கலந்து கொண்டு அவருக்கும் நீங்கள் உபயங்கள், அன்னதானங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தனநாதனே மாங்கனியை உண்டாய்.
நம்ம திருக்கோயிலில் அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியருக்கு சிறப்பான ஒரு அபிஷேகம், அலங்காரம் நடைபெறுகிறது.
தனநாதனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய்.
பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு நிச்சயமாக இதையும் நீங்கள் சிறப்பிக்கலாம், உபயங்கள் செய்யலாம், அன்னதானங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
கோவில் நிர்வாகம் பற்றி நிறைய கோவில் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு கோவிலுடைய வளர்ச்சிக்கும் திருப்பணிகளுக்கும் நிச்சயமாக நீங்களும் உதவி செய்யணும்னு கோயில் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறோம்.
புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய்.
இவங்க எல்லாருமே நம்ம கோயிலுடைய நிர்வாகிகள். பெரும் மதிப்பிற்குரிய திரு ஜி டி சேகர் ஐயா அவர்கள், மேலும் அவங்களோட இணைந்து நம்மளுடைய திருக்கோயிலில்
கொடியும் மணியென கணீர ஞானமும் செல்வமும் கொழிக்க தூக்குங்க நல்லிசை.
நிர்வாகிகளாக இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்கு பெரும்பான்மையான நேரத்தையும் அவங்களுடைய உழைப்பையும் செலவு செய்கிறாங்க. பெரும் மதிப்பிற்குரிய திரு கூத்தனையா அவர்கள் அவர்களுடைய அழைப்பின் பேரில் நாம் இங்கே வந்து இந்த திருக்கோயில் நிகழ்ச்சிகளை பதிவு செய்துட்ருக்கோம்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை திருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஸோ அற்புதமான ஒரு திருக்கோயில். கூத்தனையா பற்றி நம்ம சொல்லணுன்னா அவர்களுடைய
வேலவனின் அண்ணாவான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார்.
ஆதரவும் அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய பெரும்பான்மையான நேரமும் கோயில்களுக்கு செலவு செய்கிற அவர்களுடைய மனப்பான்மையும் தான் இந்த திருக்கோயில் மென்மேலும் சிறப்பான வளர்ச்சி அடையவும், திரு ஜி டி சேகர் ஐயா அவர்களுடைய உழைப்பும் நேரம் காலம் பார்க்காத பக்தர்களுக்கும் கோவில்களுக்கும் அவர்கள் ஏற்பாடு செய்கிற பலவிதமான நிகழ்ச்சிகளும் பக்தர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் இடமாகவும் அமைகிறது.
ஆறுமுக வேலவனின் அண்ணாவான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவள் பொரிலையும் அரிசி கொழு கட்டையும் இஷ்டம் போல தின்னுவார், கஷ்டங்களை போக்குவார்.
இவங்க நம்மளுடைய ஃப்ரெண்டு தேவி. இவங்க வந்து நம்ம கூட டென்த்து படித்தவங்க.
அவள்
நம்ம கோயிலுக்கு வந்திருந்தாங்க.
யானை முகம் கொண்டவர், ஐந்து கரமும் உடையவர், யானை வயிறு படைத்தவர், பக்தர் துயர் தீர்ப்பவர்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாடல்கள் பாடி இப்போ தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியிலும் அலங்காரம் நடைபெற்று கொண்டு வருகிறது திருக்கோயிலில்.
யானை முகம் கொண்டவர் போல சுற்றுவார். கலியுகத்தின் வித்தைகளை காண வேண்டும் அனுதினம். எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச பாகிமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச ரட்சமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச பாகிமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச ரட்சமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச ரட்சமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச ரட்சமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச ரட்சமாம்.
இன்று மாலை அபிஷேகம் நம்முடைய அருமை நண்பர் பாலாஜி குடும்பத்தினர் இன்றைய தினம் அபிஷேகத்தை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாதா மாதம் இங்கே விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில மாதங்களில் உபயதாரர்கள் இங்கே கிடைப்பதில்லை. இந்த மாதம் கூட உபயதாரர் இன்றைய தினம் சங்கட சதுர்த்தி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அபிஷேகம் மட்டும் பாலாஜி குடும்பத்தினர் இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பக்த கோடிகள், இந்த ஆலயத்திற்கு நீங்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்களோ அதே போன்று தொடர்ந்து எங்களுக்கு பேராதரவை தர வேண்டும். மாதா மாதம் சங்கட சதுர்த்திக்கு உபயதாரர்கள் நாங்கள் உங்களை யாராவது மாதா மாதம் சங்கட சதுர்த்தி செய்ய இருந்தால் உங்களுடைய பெயரை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே போன்று கிருத்திகை பூஜை முருகருக்கு இங்கே மாதா மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிருத்திகைக்கும் உங்களை உபயதாராக நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். அதே போன்று வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் முருகருக்கு அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று சனிக்கிழமை கிருஷ்ணருக்கு இங்கே அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நாட்களில் நீங்கள் உபயதாராக இருந்து எங்களுக்கு பேராதரவை தர வேண்டும். உங்களுடைய பேராதரவு என்றும் இருக்க வேண்டும். இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் இந்த ஆலயத்தினுடைய செயலர் கூத்தன் அவர்களும் மற்றும் அண்ணன் சுந்தரம், டாக்டர் செல்வ கணபதி, சீராளன் பிரபு போன்றவர்களெல்லாம், நம்முடைய டாக்டர் செல்வ கணபதி போன்றவர்களெல்லாம், ஏ கே வி ஜீவன் ஜீவா மற்றும் மோகன் போன்றவர்களெல்லாம் முன்னிருந்து இந்த ஆலயத்தை எங்களோடு இருந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று உங்களுடைய பேராதரவை தொடர்ந்து எங்களுக்கு தந்து தர வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டு, அடுத்த மாதம் சங்கட சதுர்த்தி கூட நீங்கள் உபயதாரா யாராக இருந்தால் உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது ஆலயத்திலே அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் உங்களுக்கெல்லாம் பிரசாதம் அன்னதானம் வழங்க இருக்கின்றோம். எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சகோதரி லதாவா லதா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
ஆமாம் சார்.
அவர்கள் சிறிது நேரம் ஒரு சில கருத்துக்களை இங்கே தெரிவிப்பார்கள்.
அயே பரமபுத்திரா விக்ன விநாயக பாத நமோஸ்துதே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஆனந்த விநாயக கற்பூர பிரத்யட்ச கற்பூர ஜோதிம் தரிசயாமி ஆத்மன்யாம் சமர்ப்பயாமி ரக்ஷாம் தாரயமானயா.